ஹலோ வணக்க நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிற்றிலக்கியங்களின் வகைகளில் ஒன்றான பிள்ளைத்தமிழை பற்றி தான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, இது வரைக்கும் என்னுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோக்கள் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்காவது என்னுடைய வீடியோ பயன்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரியவர்களை குழந்தையாக பாவித்து பாடும் இலக்கியம்தான் பிள்ளைத்தமிழ். இதை வந்து பிள்ளைக்கவி, பிள்ளைப்பாட்டு அப்படிங்கிற வேறு பேர்களும் இருக்குதுக்கு. குளவி மருங்கினும் கிழவதாகும் என்ற தொல்காப்பிய இலக்கணத்தால் சுட்டப்படக்கூடிய இலக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைத்தமிழ் தான். குழந்தையின் 3ஆம் மாதம் முதல் பாடப்படக்கூடியது பிள்ளைத்தமிழ். இது பார்த்திங்கன்னா ஒற்றைப்படை மாதத்தில் தான் இருக்கும். அதாவது 3, 5, 7 அப்படிங்கிற ஒற்றைப்படை எண் வரிசையில் தான் அந்த பாடல் இருக்கும். பிள்ளைத்தமிழ் வந்து ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என இரு வகைப்படும். ஆணுக்கு மொத்தம் 16 வயது வரை தான் பாட முடியும். பிள்ளைத்தமிழை வந்து பாட முடியாமல் விலக்கப்பட்ட ஒரே கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் தான். இது வந்து மொத்தம் 10 பருவம். ஒரு பருவத்திற்கு 10 பாட்டு அப்படி வச்சு மொத்தம் 100 பாடல்களை உடையது தான் இந்த பிள்ளைத்தமிழ். 10 பருவம் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இந்த ஏழும் பார்த்தீங்கன்னா 2 பாடல் ஆண்பாலுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது. அதே ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு வந்து இந்த 7 போக பார்த்திங்கன்னா மீதி 3 சிற்றில், சிறுபறை, சிறுதேர். இந்த ஆகிய 3 சேர்த்தோம்னா நம்ம ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு 10. அதே போல் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கு 7 பொதுவானது சொன்னோம். அது போக மீதி 3 இருக்குது. அது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலங்கு, அம்மானே அல்லது நீராடல், ஊசல். இந்த மூணையும் சேர்த்தோன்னா பெண்பால் பிள்ளைத்தமிழ். அதே போல் காப்பு பருவத்தில் வேண்டப்படும் தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமால். செங்கீரை அப்படின்னா தண்டுக்கீரைன்னு அர்த்தம். தாள் என்றால் தாலாட்டு, அம்புலி என்றால் நிலவு, சப்பானி என்றால் கை கொட்டுவது. அம்புலி பருவம் பாடுவது கடினம் அப்படின்னு சொல்லுவாங்க. புலவருக்கு அம்புலி புலியாம் என்பர். சாம தான பேத தண்டம் என்ற நான்கும் அமைக்க பாடுவது தான் இந்த பிள்ளைத்தமிழ். ஆசிரிய சந்த விருத்தத்தில் 16 சீர்கள் பாட வச்சு பாடப்படுவது தான் இந்த பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழின் முன்னோடி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியாழ்வார் தான். கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடியவர்கள் பெரியாழ்வாரும் பாரதியாரும். ராமனை குழந்தையாக பாவித்து பாடியவர் யாருன்னா குலசேகர ஆழ்வார். முதல் பிள்ளைத்தமிழ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் தான். இதனுடைய ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். ஆயினும் பெரிய Tamil என்று இதை வந்து சிறப்பிக்கிறாங்க. இதை வந்து பெரிய Tamil அப்படின்னு சிறப்பிக்கிறாங்க. திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் பகழிக்கூத்தர் பாடியது. மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழும் ஆசிரியர் வந்து யாருன்னா குமரகுருபரர். காந்தியம்மை பிள்ளைத்தமிழ் அழகிய சொக்கநாதர் பாடியது. அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ் சிவஞான முனிவர். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை.
மூகாம்பிகை பிள்ளைத்தமிழ் இளங்கண்ணன் எழுதியிருக்காரு. பெரியார் பிள்ளைத்தமிழ் சிங்காரவேலன் எழுதியது. திருவள்ளுவர் பிள்ளைத்தமிழ் பாலசுப்ரமணியன் எழுதியது. மறைமலையடிகள் பிள்ளைத்தமிழ் அன்பானந்தம் எழுதியது. அண்ணா, கருணாநிதி, காமராசர் பிள்ளைத்தமிழ் சண்முக சுந்தரம் எழுதியது. பாவேந்தர் பிள்ளைத்தமிழ் புலமை பித்தன் தேவராசன் எழுதியது. பாரதி பிள்ளைத்தமிழ் வெள்ளையங்கிரி எழுதியது. கம்பன் பிள்ளைத்தமிழ் கனகராஜ் எழுதியது. காந்தி பிள்ளைத்தமிழ் சொக்கலிங்கம் எழுதியது. இயேசுநாதர் பிள்ளைத்தமிழ் குற்றாலம் எழுதியது. வீரமாமுனிவர் பிள்ளைத்தமிழ் சண்முகம் எழுதியது. மிகுதியான நூல்கள் தோன்றிய சிற்றிலக்கியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைத்தமிழ் தான். நன்றி.